வணக்கங்க. இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம்னா, உச்சநீதிமன்றம் இப்போ ரீசெண்டாக டெலிவரி செஞ்ச ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை பற்றி தான் பார்க்க போகிறோம். தமிழக ஆளுநர் வந்து சட்டத்தின் படி 10 மசோதாக்களை நிறைவேற்றினாரா, நிறைவேற்றலையா, நிறைவேற்றாத காரணங்கள் என்ன, ஏன் நிறைவேற்றலை, நிறைவேற்றாத கான்சிக்வன்ஸ் என்ன, அந்த விளைவுகள் என்ன என்பதை இந்த ஜட்ஜ்மெண்ட்டில் பார்க்க போகிறோம். இப்போ ரீசெண்டாக சுப்ரீம் கோர்ட் வந்து கைட்லைன்ஸையும் கொடுத்துருக்கு. என்னென்னா, இந்தந்த இந்தமாதிரி ஆளுநர்கள் ஏதாவது ஒரு சட்ட மசோதாக்கள் வந்து வரும்போது மசோதா கரெக்ஷன் இருந்துச்சுன்னா அவங்க திருப்பி 1 மந்த்தில் வந்து ரிட்டர்ன் அனுப்பி கரெக்ஷனை கிரியேட் பண்ண சொல்லணும். ஒருவேளை அவங்க திருப்பி அனுப்பிட்டு அதை நான் அசன் பண்ணணும், அதை வந்து கன்ஃபார்ம் பண்ணணும். அதே போல் வந்து 3 மாதம் ஏதாவது டவுட் இருக்குது, நான் பிரசிடென்ட்டை கேட்க போகிறேன் அப்படின்னா 3 மந்த்தில் அனுப்பி திருப்பி வந்து ரிப்ளை கொடுக்கணும். ஸோ அதே மாதிரி 3 மந்த்தில் வந்து எல்லாத்துக்கும் அசன் கொடுத்து முடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லி 3 விதமான கைட்லைன்ஸ் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. ஸோ மேற்கொண்டு என்னென்னா, அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்து மிகவும் வரலாற்று மிக்க ஒரு ஜட்ஜ்மெண்ட்டாக தான் எடுத்துக்கொள்ளப்படுது. என்னென்னா, ரீசெண்டாக வந்து லாஸ்ட்டு 2023 புல்பு ஜட்ஜ்மெண்ட் இருக்கும்போது RN ரவியை பற்றி ஒரு இஷ்யூ டிசம்பர் நவம்பர் மாதம் ஒரு இஷ்யூ ரைஸ் ஆயிடுச்சு தமிழகத்தில். அப்போ திருப்பி வந்து அது வந்து முடித்து வைக்கப்பட்டது. திருப்பி இப்போ வந்து 10 மசோதா காலம் வந்து அது என்ன 10 மசோதானா, தமிழ்நாடு பல்கலைக்கழகம் ப்ளஸ் வந்து வேளாண்மை பல்கலைக்கழகம், தொழில்நுட்ப பல்கலைக்கழகம், சென்னை பல்கலைக்கழகம், மருத்துவ பல்கலைக்கழகம், எல்லா பல்கலைக்கழகங்களையும் துணைவேந்தரை வந்து முதலமைச்சரை வந்து இருக்கணும் அப்படின்னும், அதே மாதிரி துணை முதலமைச்சர் யாரை நியமனம் பண்ணுறாங்களோ அவங்களே வந்து வேந்தராக வந்து இருக்கலாம், அவங்களே வந்து சர்டிஃபிகேட்லாம் ப்ரொவைட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இதான் அமெண்ட்மெண்ட் 10 யூனிவர்சிட்டிக்கும் அமெண்ட்மெண்ட் அவங்க இல்லை சட்ட மசோதாக்கள் பாஸ் பண்ணி அசன்ட்டுக்காக RN Ravi கொடுத்துருந்தாங்க. ஸோ அவங்க வந்து தமிழக ஆளுநர் வந்து அவங்க வந்து அசன் கொடுக்கறனால உச்சநீதிமன்றம் தன்னுடைய உள்ளார்ந்த அதிகாரங்கள் 142 இந்திய அரசியல் சட்டம் படி அவங்களே வந்து அதுக்கு அசன் கொடுத்துருக்காங்க. அது எப்படா வந்து சப்ஸ்டான்ஷியல் கொஸ்டின் ஆஃப் லா வந்து ரைஸ் ஆகும்போது சுப்ரீம் கோர்ட் வந்து 145 சப்ளாஸ் 3யும் ஃபுல் 5 ஜட்ஜ் பெஞ்சஸுக்கும் ரெஃபர் பண்ணலாம். அந்த பேஸ் ஆஃப் ரெக்கார்டில் எரர் இருக்கும்போது சுப்ரீம் கோர்ட்டும் எந்த ஒரு டிகிரியையும் இல்லை ஏதாவது ஒரு ஆர்டரையும் இந்தியா முழுக்க டெரிட்டரி முழுக்க வந்து உத்தரவு பிறப்பிக்க உச்சநீதிமன்றத்துக்கு அதிகாரங்கள் உள்ள இருக்குது 142 இந்திய அரசாங்க சட்டப்படி. ஸோ அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி ஒரு டிகிரியோ ஒரு ஆர்டர்ஸோ அவங்க இந்தியா முழுக்கும் டெரிட்டரிக்கு ஒரு உத்தரவு பிறப்பிச்சிருக்காங்க. அந்தபடி தான் அந்த 10 மசோதாக்களை சட்டமன்றத்தில் வந்த மசோதாக்களை உச்சநீதிமன்றமே எங்களுக்கு ஓகேன்னு சொல்லி நடைமுறை கொண்டு வந்திருக்காங்க. இதன் மூலியமா அடுத்தடுத்து வர அமெண்ட்மெண்ட்டும் அன்னன்னைக்கு ஃபோர்ஸ் ஆயிடுச்சு. ஸோ இதாங்க இதோடைய ப்ரிசைஸு. ஸோ வந்து ஆர்டிகல் 200 என்ன சொல்லி அஸ் சூன் அஸ் பாசிபிள்னு சொல்லி தான் வந்து அசென்ட் வந்து கொடுக்கணும்னு சொல்லி சட்ட மசோதாக்களை உடனே கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி இருக்கு. மோர் தென் 2013 ஆன்வர்ட்ஸ் வந்து இன்ன வரைக்கும் வந்து இன்னும் நிலுவையில் இருக்குது 10 மசோதா வந்து மக்களுக்காக தான், மக்களுக்கு என்ன நல்லது செய்யணுமோ அதை உடனே பண்ணணும் அப்படின்னு சொல்லி உச்சநீதிமன்றமும் 7 நீதிபதிகளும் உத்தரவு தெரிவிச்சிருக்காங்க. ஸோ இது ஓகேங்க, இதாங்க இதோடைய சாராம்சம். அப்கமிங் டேஸில் இது ஜுடிஷியல் ரிவ்யூக்கு படுமா இல்லை வந்து 5 நீதிபதிகளுக்கு ரெஃபர் பண்ணப்படுமா, இதோடைய சாராம்சம்னு அப்கமிங் டேஸில் பார்ப்போங்க. நன்றிங்க.